எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி. எல்லோரும் வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து தீபாவளி வந்து கொண்டாடுங்க. பசங்களெல்லாம் வந்து ரொம்ப சேஃப்டியாக வந்து பட்டாசு கொளுத்த சொல்லுங்கள். எல்லாருமே வந்து தீபாவளிக்கு ஹாப்பியாக போய் ஜவுளி பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. நானும் வந்து நேற்று வந்து வந்து பார்த்திங்கன்னா மேம்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு நேற்று வந்து ஈவினிங் போயிட்டு ஆனந்தத்தில் தான் போயிட்டு தஞ்சாவூரில் வந்து சாரீலாம் எடுத்துகிட்டு வந்தேன். பசங்களுக்கும் பேண்ட் சட்டை எடுத்துக்கிட்டு மாமிக்கு எனக்கு அம்மாவுக்கு எல்லாருக்கும் வந்து சேரீ எடுத்து வந்துட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ காலையிலே வந்து டியூட்டிக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து எங்களுக்கு ஆஃப் டே லீவ் விட்டுருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரவங்களும் ஊர்லேருந்து வந்துட்டாங்க. என் பசங்களுக்கெல்லாம் வந்து சிவகாசிலேருந்து பட்டாசுலாம் வாங்கிட்டு வந்தாங்க. பசங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் இன்றைக்கி போயிட்டு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து மன்னார்குடியில் போய் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வரணும். தீபாவளி டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பட்டாசு கொளுத்த முடியுதா என்னன்னு தெரியல. மழை வந்து பிச்சு உதறுதுங்க. ஒரு தொடர்ந்து வந்து மன்னார்குடியில் வந்து பார்த்திங்கன்னா நாலு நாள் தொடர்ந்து வந்து மழை தூறிக்கிட்டே தான் இருக்குது. இப்போயும் பார்த்திங்கன்னா தூறிக்கிட்டே தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்களும் வந்து வீட்டுக்கு போயிடுவோம். வீட்டுக்கு போயிட்டு நான் மாமிக்கு எனக்கு அம்மாவுக்கு எந்தெந்த சாரீ எடுத்தாங்கிறத வந்து காமிக்கிறேன். அப்புறம் பாப்பா பசங்களுக்கு வாங்கினா பட்டாசையும் வந்து காமிக்கிறேன். அப்புறம் எங்கள் எங்கள் கிளினிக்கில் வந்து எங்களுக்கு வந்து நேற்று வந்து எல்லா ஸ்டாஃபுக்குமே வந்து சாரீ எடுத்து கொடுத்தாங்க. ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்து மேம் சார் எல்லாருமே வந்து எங்களுக்கு ஹாப்பி தீபாவளி சொன்னாங்க, விஷ் பண்ணாங்க. நல்லா இருக்குது சாரீ. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இதேமாரி வந்து ஒரு தீபாவளி டயத்தில் வந்து சாரீ ஸ்வீட்டு இதெல்லாம் கொடுத்து விஷ் பண்ணுறப்போ வந்து எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக வந்து என்ஜாய் பண்ணோம். வீட்டுக்கு போயிட்டு பட்டாசு வாங்கினது, அப்புறம் வந்து சாரீ எடுத்தது, பசங்களோட ட்ரெஸ்ஸு, அப்புறம் நம்ம அடுத்தடுத்து வீட்டுக்கு தேவையான திங்ஸ் வாங்குறது எல்லாமே வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து ஏன்னா கிளினிக்கில் இருக்கனால வந்து மெதுவாக பேசுகிறேன், வீடாக இருந்தால் கத்தி பேசலாம். நேற்று வந்து ஆனந்தத்தில் வந்து ட்ரெஸ் எல்லாம் சாரியெல்லாம் எடுத்ததெல்லாம் வந்து வீடியோ எடுத்துருக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுவும் நியூ பஸ் ஸ்டாண்டும் வந்துட்டு நல்லா சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா மன்னார்குடி ரொம்ப நல்லா களை கட்டி இருக்குது. மழை இல்லாமல் இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பசங்களுக்கு வந்து மழை இல்லாமல் இருந்ததுன்னா பசங்களுக்கு வந்து பட்டாசு வாங்குறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுமாரி நான் தஞ்சாவூர் போனோம்னா பார்த்திங்கன்னா போகிற டைம்லேயும் மழை இல்லை, நாங்கள் வர டைம்லேயும் வந்து மழை இல்லை. நல்லா க்ரௌடு. அந்த டயத்தில் வந்து வண்டியெல்லாம் உள்ளே கொண்டு போகணும், அவுட்டரில் வந்து போட்டு தான் போகணும். ஆனால் எடுக்க எடுக்க ஆசையாக இருந்தது. நல்லா இருந்தது சாரியெல்லாம். இங்கே மன்னார்குடியோட ரொம்ப பெஸ்ட்டாக தான் இருக்குது தஞ்சாவூரில். ரொம்ப கம்மியான ப்ரைஸில் இருந்தது. எது தேவையோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். போயிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். நே நேற்று வந்து தஞ்சாவூர் ஆனந்தத்துக்கு தான் வந்து சாரீ எடுக்க போயிருந்தோம். ஸ்ரீமதி சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீ வந்து நிறையா நான் வச்சுருக்கிறேன், ரெண்டு மூணு இது வச்சுருக்கு, இது ரெண்டு மூணு சாரீ நான் வச்சுருக்கிறேன். இதை கட்டிட்டு வரப்பெல்லாம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. அதனால வந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு நாலஞ்சு சாரீ வந்து எடுத்துகிட்டு வந்தேன். பிடிச்சதை எடுத்துகிட்டு சொன்னேன். இந்த கலர் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது இது வெயிட்லெஸ். இது வந்து சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்லீமாக காட்டும் இந்த சாரீ கட்டினா. அதுக்காக இந்த கலரும் அவங்களுக்கு பிடிச்சிருக்குது, இந்த சாரியும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. ரெண்டும் ஆனந்தத்தில் தான் எடுத்து வந்தேன். அப்புறம் மாமிக்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், வீட்டில் இருக்குது. உங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் இங்கே வந்து கிளினிக்கில் கொடுக்காம எடுத்து வந்தேன். பிடிச்சிருக்காக்கா?
பிடிச்சிருக்கு மகேஷ், எனக்கு பிடிச்சிருக்கு.
ம் ஆனால் சில பேர் எடுத்து வந்தால் பிடிக்காது, ஆனால் பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
இல்ல இல்ல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா இருக்கு.
நான் எடுத்து வந்ததுக்காக சொல்லியே வந்தேன்.
ரெண்டு கலருமே நல்லா இருக்கு. இல்ல இல்ல, உண்மையில எனக்கு பிடிச்சிருந்து தானே நான் எடுத்துக்கிட்டேன்.
ம்
ஆ, ரெ- எனக்கு ரெண்டு கலரும் நல்லா பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால தானே எடுத்துக்கிட்டேன் நான்.
ஆனால் மன்னார்குடியை விட தஞ்சாவூரில் பெஸ்ட்டுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா விலை ரொம்ப கம்மியாக இருக்குது.
ம்.
ஆனந்தத்தில் தான் எடுத்தோம். மற்றபடி க்ரௌடு தாங்க முடியல. அவுட்டில் தான் வந்து வண்டிலாம் போகுது. அதுக்கப்புறம் நடந்து போகணும். இது வந்து அக்காவோட ஃப்ரெண்டு எடுத்து கொடுத்தாங்களாம் தீபாவளிக்காக.
ம்.
இந்தாங்கக்கா, இது சூப்பராக இருக்குது.
சரி, ரொம்ப நல்லா
எல்லோருக்கும் ஹாப்பி தீபாவளி. இப்போ நாங்கள் வந்து போகலாமா?
Happy Deepavali.
போகலாம், வாங்க போகலாம்.
எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி சொல்லுக்கா.
எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.
பாய்.
பாய்.
Bye.